ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று எபிசோட்ல கேட்கப்பட்ட கேள்விக்கு சரியான பதில் சொல்லி இன்னைக்கு நம்ம கிராமத்து காதலுக்கு சிறப்பு விருந்தினர் வர அந்த 3 பேர் யார் யாருன்னு பார்க்கலாமா? அமுதா, அருணா அண்ட் காளீஸ்வரி. வாழ்த்துக்கள் நண்பர்களே. இதே மாதிரி நீங்களும் நம்ம கிராமத்து காதலுக்கு வரணும்னு ஆசைப்பட்டா நீங்க பண்ண வேண்டியது இந்த வீடியோ முழுசா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கடைசியா கேட்கப்படுற கேள்விக்கு சீக்கிரம் பதில் அனுப்புங்க. நீங்களும் நாளைக்கு நம்ம கிராமத்து காதலுக்கு வரலாம். நம்மளோட எபிசோட் பிடிச்சிருந்தா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ்க்கு நம்ம வீடியோ ஷேர் பண்ணி நம்ம சேனலை கொஞ்சம் டெவலப் பண்ண ஹெல்ப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கிட்ட சப்ஸ்கிரைபரே ஏற மாட்டாங்க, ரொம்ப குறைவா இருக்காங்க, ரொம்ப வருத்தமா இருக்கு. அதனால நீங்க தான் அதுக்கு முயற்சி செய்யணும். தயவு செஞ்சு உங்க ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்போர்ட் பண்ண சொல்லுங்க. சரி வாங்க, இன்னைக்கான எபிசோடுக்குள்ள போலாமா? வாங்க போலாம். அம்மா ஏன் இங்க வந்து உட்காந்துருக்கு? அம்மா, அம்மா.
ஜோதி, என்னடி சொல்லுடி.
ஏம்மா, ஏன் அந்த செத்து போன பாம்பே மடியில கட்டிட்டு அலையிற? அது முதல்ல தூக்கி எறிமா.
அடி போடி, நானே பயத்துல உட்காந்துருக்கேன், நீ வேற.
ஏம்மா என்னம்மா ஆச்சு?
அடியே ஜோதி, என்னடி புதுசா கேக்குற? அந்த பாம்பாட்டி இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவான். வந்து ஸ்னேகா பாம்பு எங்கன்னு கேட்டா நான் என்னத்தடி செய்வேன்?
அதான் பெட்டிக்குள்ள இருக்குல்ல, அப்படியே கொடுத்துரு.
அடியே, பொட்டிக்குள்ள இருக்கிறது வெறும் பணம் தாண்டி.
அது அவனுக்கு தெரிஞ்சாதானே, நீ கொடுத்து அமுச்சு விட்டுரு. அப்புறமே பார்த்தா நாங்க நல்ல பாம்பு தான் கொடுத்தோம், உன்கிட்ட வந்ததுக்கு அப்புறம் தான் செத்துருச்சு, எங்களுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிவிடுவோம்.
அட போடி, அத அவன் நம்பணுமே, பயமா இருக்குடி.
ஏம்மா என்னம்மா ஆச்சு?
ஏ ஜோதி, அந்த பாம்பாட்டி தாண்டி ஃபோன் பண்ணிருக்கான்.
ஃபோன் பண்ணிட்டானா? ஐயோ, சரி எடுத்து பேசு.
ஏ வேணாண்டி, எனக்கு என்னமோ சரியா படல, நான் எடுக்க மாட்டேன்பா.
ஏம்மா இப்ப நீ எடுத்து பேசுனா அவன் வீட்டு வாசலே வந்து நின்னுட்டா என்ன பண்ணுவ? அப்புறம் அவ்வளவுதான், வீட்ல இருக்க எல்லாருக்கும் தெரிஞ்சிரும் நம்ம தான் பாம்பு விட்டோன்னு. ஒழுங்கா எடுத்து பேசிருமா, என்னையும் மாட்டி விட்டுறாத நீ.
என்னடி சொல்ற? சரி இரு பேசுறேன். ஹலோ
எம்மா ஒழுங்கா பேசு, நீ இப்படி பேசுனா அவனுக்கு சந்தேகம் வந்துரும். நல்லா பேசுமா.
தம்பி, சொல்லுப்பா.
என்ன லட்சுமி அம்மா, என் ஸ்னேகா என்ன பண்ணுது?
ஸ்னேகாவா? ஸ்னேகா நல்லா தூங்குதுப்பா.
சரி சரி, பத்திரமா இருக்குல்ல என் ஸ்னேகா? என் ஸ்னேகா ஒன்னும் ஆகலையே?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, பத்திரமா இருக்கு, நல்லா நிம்மதியா பொட்டிக்குள்ள தூங்குது.
சரி சரி, என்னால இப்ப வர முடியாது, அதான் என் தங்கச்சி காளீஸ்வரி அமுச்சு வைக்கிறேன். ஒழுங்கா என் ஸ்னேகாவை பத்திரமா கொடுத்து விடுங்க, சரியா?
என்னது, உன் தங்கச்சி வராளா? எப்பப்பா வரா?
இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவா. அது சரி, என் ஸ்னேக பாம்பு சாப்பிட்டுச்சா? அது பசி தாங்காது. பால் முட்டையெல்லாம் கொடுத்தீங்களா?
அந்த பாலை குடிச்சிட்டு தானே இது மண்டையை போட்டுச்சு. என்னத்த சொல்றது? நல்லா பாலை குடிச்சிச்சுப்பா. முட்டை பால் எல்லாம் சாப்பிட்டு உண்ட மயக்கத்துல படுத்திருக்கு.
சரி சரி, ஏன் ஸ்னேகா பசி தாங்க மாட்டா, அதுக்கு தான் போனை போட்டேன். பாவம் எங்களை பார்க்காம ஏக்கமா இருப்பா. இன்னும் கொஞ்ச நேரத்துல என் தங்கச்சி அனுப்பி வைக்கிறேன். காசும் சேர்த்து அனுப்பிச்சு வச்சிருங்கம்மா, சரியா?
சரி சரி, எல்லாத்தையும் ஒரேடி அமுச்சு வச்சிடுறேன். சரி சரி
சரி, அப்ப நான் வச்சிடுறேன்.
சரிப்பா.
ஏம்மா என்னம்மா சொன்னாரு அந்த பாம்பாட்டி?
அவனால வர முடியலையா, அவ தங்கச்சி யாரோ காலேஜ் சரியா, அவளை அமுச்சு விடுறேன்னு சொன்னான். இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்து பாம்பை வாங்க வந்துருவா. இப்ப என்னடி செய்யறது?
ஒன்னும் செய்ய முடியாது விடு. செத்த பாம்பை தான் கொடுத்து அனுப்ப முடியும். அதனால என்ன பண்றது?
அடியே, அவன் வேற அந்த பாம்பை சாப்பிட்டுச்சா, முட்டை சாப்பிட்டுச்சா, பால் சாப்பிட்டுச்சா, பசி தாங்காது அப்படி இப்படின்னு ஏதோ குழந்தைக்கு சொல்ற மாதிரி சொல்றான்டி. நம்ம மட்டும் இந்த பாம்பை கொன்னுட்டோம்னு தெரிஞ்சா நம்ம நிலைமை 10 பாம்பை ஒத்து கொட்டை விட்டுருவான்.
அதுக்கே என்னையும் சேர்த்துக்கிற நீ? நீ தான் பாம்பாட்டிட்ட பாம்பு வாங்குற, நீயே மாட்டு.
அடியே, காரியம் ஆகுற வரைக்கும் இருக்க, காரியம் முடிஞ்சா கழட்டி விடுற பத்தியா? சரி, வேற வழியே இல்ல, செத்த பாம்பு தான் ஒப்படைக்கணும். இதுல நல்லது என்னன்னா அவன் வரல, அவ தங்கச்சி தான் வரா. அவள்கிட்ட ஏதாவது சொல்லி சமாளிச்சு அமுச்சு விடுவோம். என்ன சொல்ற?
அதை தான் சொல்றேன், நீ அமைதியா இரு. உன் பயத்தை உன் மூஞ்சில காட்டியே மாட்டி விட்டுறாத சொல்லிட்டேன். எப்போதும் போல இரு. நம்ம அந்த பாம்பாட்டிக்கு பயப்படுறதை விட இந்த வீட்டுக்கு பயப்படணும். இந்த வீட்டுக்கு தெரிஞ்சது நம்மள சும்மாவே விட மாட்டாங்க. மாமாவும் கோவத்துல தான் இருக்காரு. இந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சா அவருக்கும் பிடிக்காது. நம்மள கழுத்தை பிடிச்சே துரத்தி விட்டுருவாங்க. அப்புறம் பாண்டி மாமாவும் தமிழ் செல்வியும் நல்லா வாழ்வாங்க. சொன்னா கேளு, நீ பயத்தை காட்டாத, ஒழுங்கா இரு, எல்லாம் சரியாயிடும். நம்ம பாம்பை ஒப்படைச்சிருவோம்.
இவ ஏதோ அசால்ட்டா சொல்லிட்டு போறா. இந்த ஸ்னேகாவை ஒப்படைக்கிற வரைக்கும் நமக்கு தூக்கம் வராதே. ஐயோ, இது வேற அப்பப்ப தசு புசுன்னு சவுண்டு போடும். அவ வர நேரத்துல சவுண்டு போடலன்னா அதுவே சந்தேகம் வந்துருமோ என்னமோ. ஏதோ கடகடன்னு பேசி அவளை அமுச்சு வச்சிடணும் காசை கொடுத்து. ஏ ஜோதி, இவதான் அந்த காளீஸ்வரி போலடி, வந்துட்டாளே.
ஆமாமா, வா பெட்டியை கொடுத்துட்டு வந்துருவோம் வா.
ஏமோ, நீ தான் லக்ஷ்மியா? எம்புட்டு நேரம் காத்துட்டு இருக்கிறது? நீ தான் காளீஸ்வரியாமா? ஆமா ஆமா, நான் தான் காளீஸ்வரி. எங்க அண்ணன் தான் அமுச்சுச்சு. எம்புட்டு நேரம் காத்துட்டு இருக்கிறது? முதல்ல ஸ்னேகாவை குடுமா. ஏம்மா காளீஸ்வரி, ஏமா கத்துற? இரு, யார் காதுல விழுந்துற போகுது. இந்த புடி. ஏமா, எங்க ஸ்னேகாக்காக எம்புட்டு டிமாண்ட் இருக்கு தெரியுமா? நீ என்னமோ ரா பொழுதா வச்சுக்கிட்டு தரத்துக்கு யோசிக்கிற. குடுமா, கொடுத்துட்டு நான் பாட்டுக்கு போறேன். ஐயோ, இனிமே டிமாண்ட் இருக்காது, குழி தோண்டி புடைக்கிறதா இருக்கும்.
எம்மா, உன் மூஞ்ச ஒழுங்கா வச்சுக்கோ. உன் மூஞ்ச பார்த்தே அந்த பொம்பளை கண்டுபிடிச்சிட போகுது. ஒழுங்கா வை.
ஆ, ஸ்னேகா கொடுத்துட்டேமா, அம்பிடுதான். கிளம்பு கிளம்பு. என்ன கிளம்பு கிளம்புங்கிற? துட்டு எங்க? இந்தாம்மா காசு. உங்க அண்ணன் 10,000 தான் கேட்டாரு. நான் கூட போட்டு 2000 போட்டு 12,000 வச்சிருக்கேன். இந்த வாங்கிட்டு முதல்ல கிளம்பு இந்த இடத்த விட்டு. என் ஸ்னேகா பாம்புக்கு இதெல்லாம் கம்மிமா. எவ்வளவோ காசு கொடுத்து வாங்கிட்டு போறவங்களா இருக்காங்க. 10,000 கொடுத்துட்டு இந்த பில்லுக்கு பில்லுக்கு பண்ணிக்கிற. சரி சரிம்மா, எங்களால முடிஞ்சது. கிளம்பு கிளம்பு. ஏமா துரத்துறதுல இருக்க? அது சரி, ஸ்னேகா நல்லா இருக்குல்ல, எந்த பிரச்சனையும் இல்லைல்ல? என் குரல் கேட்டாவே முழிச்சு பாக்கும், தச புசு தச புசுன்னு சவுண்ட் கேக்கும். இன்னைக்கு சவுண்டே விடல. ஏ ஜோதி, கண்டுபிடிச்சிட்டாலோ பயக்குடி.
பயப்படாத பயப்படாத, நான் பாத்துக்கிறேன் இரு. அதுவா, நேத்து ஃபுல்லா உங்க ஸ்னேகா செம சாப்பாடு, முட்டை பால் எல்லாத்தையும் நல்லா வெளுத்து கட்டிட்டு தூங்கிட்டு இருக்கு டயர்ட்ல. வேற ஒண்ணும் இல்ல.
அப்படியாம்மா, சரி சரி. ஆமாமா, ஏ ஸ்னேகா பசி தாங்காது. சரி சரி, நான் வரட்டுமா? ஸ்னேகா வா, நம்ம வீட்டுக்கு போவோம். ஆமாமா, முதல்ல வீட்டுக்கு கூட்டிட்டு போ. வீட்டுக்கு கூட்டிட்டு போய் திறந்து பாரு.
அட ஆமாமா, நீ சொல்றது சரிதான். திறந்து பார்க்காம எடுத்துட்டு போறேன் பாரு. இப்படிதான் ஒருத்தன் பாம்பை வாங்கிட்டு வெறும் பொட்டியை கொடுத்து விட்டான். பாம்பை வச்சுக்கிட்டு. இரு இரு, எதுக்கும் திறந்து பாத்துறேன்.
எம்மோ, உன் வாயை வச்சுட்டு நீ சும்மாவே இருக்க மாட்டியா? உன் வாயால தான் கெட்டு போற. உன்னை யார் இப்படி சொல்ல சொன்னா? போச்சு போச்சு.
ஏம்மா காளீஸ்வரி, அதெல்லாம் சினேகா உள்ள பத்திரமா தான் இருக்கு. நீ வீட்டுக்கு எடுத்துட்டு போமா, யாராவது பாத்துட்டு போறாங்க. அட இருமா, ஏன் ஸ்னேகா ஒரு எட்டு பாத்துக்கிறேன். அடி பாவிகளா, என்னடி என் ஸ்னேகா கமுந்து கிடக்குது. ஸ்னேகா, ஸ்னேகா. எம்மா எம்மா காளீஸ்வரி அம்மா, அது தூக்கத்துல இருக்கு, நீ கொண்டு போ. வீட்டுக்கு போறதுக்குள்ள முழிச்சுக்கோ. எடுத்துட்டு போ, எடுத்துட்டு போ. இல்ல இல்ல, அது தூக்கத்துல எல்லாம் இல்ல. எனக்கு தெரியாத என் ஸ்னேகா பாம்பை பத்தி. அதுக்கு ஏதோ ஆயிடுச்சு, உடம்பெல்லாம் சில்லு சில்லுன்னு இருக்கே. என் பாம்பை கொன்னுட்டீங்களாடி. எம்மோ எம்மோ கத்தாதம்மா. ஐயோ, யாருக்கு அதுல இருந்து விழுந்துற போது. நாங்க கொல்லல, அதுவா செத்து போச்சு பாலை குடிச்சு. என்னது, பாலை குடிச்சு அதுவா செத்து போச்சா? அது எப்படி சாவும்? நீங்க தான் ஏதோ பண்ணிருக்கீங்க. இதை நான் சும்மாவே விட மாட்டேன். எங்க அண்ணனுக்கு மட்டும் தெரிஞ்சிச்சு உங்களை கம்பி என்ன வச்சிருவாரு. எனக்கு தெரியாது, எங்களுக்கு எங்க சினேகா வேணும்.
ஏமா, செத்து போன பாம்பை நாங்க எப்படி கொண்டு வர முடியும் சொல்லுங்க? நாங்களா கொல்லல, அதுவா தான் செத்துச்சு.
இந்தாங்கடி, என்ன போ போன்னு துரத்தும் போதே தெரியும் நீங்க ஏதோ இருக்கீங்கன்னு. இதை நான் சும்மாவே விட மாட்டேன். எங்க அண்ணன்ட்ட சொல்லி உங்க ரெண்டு பேத்தி ஜெயில புடிச்சு தள்ளல, என் பேரு காளீஸ்வரி இல்ல. உங்களுக்கு இருக்குடி, இன்னைக்கு லாடம் கட்டுறேன்டி. எம்மா எம்மா கத்தாதம்மா, ஏதோ தெரியாம நடந்துருச்சு. இப்ப என்ன பண்ணலாம் சொல்லு, கத்தாத. அடி பாவிகளா, என் பாம்பை கொல்றது கொன்னுட்டு என்ன பண்ணலாம்னு என்கிட்ட கேக்குறீங்களா? ஐயோ ஸ்னேகா ஸ்னேகா. எம்மா எம்மா, நான் எப்படி வேணா காசு கொடுத்துறேம்மா. அழாதம்மா, கத்தாதம்மா, இங்க நின்னு நான் மாட்டிக்குவேம்மா. இந்த பணக்காரங்களே இப்படிதான் உயிரை கொண்டுட்டு காசை கொடுத்து சமாளிச்சிருவீங்க. என்ன பண்ணி தொலையுது? சரி, எனக்கு உடனே 1 லட்ச ரூபா எடுத்துட்டு வா, விட்டுறேன். என்னது 1 லட்ச ரூபாவா?
என்னது 1 லட்சம் ரூபாவா?
ஆமா, பின்ன என்ன? என் ஸ்னேகாக்கு எம்புட்டு மதிப்பு தெரியுமா? எங்க அண்ணனா இருந்தாரு உங்களை உள்ள தள்ளிடுவாரு பாத்துக்க. 1 லட்சம் பணத்தை கொடு, இல்லாட்டி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போங்க. சரி சரி இருமா, நான் உள்ள போய் ஏதாவது கேட்டு வரேன். கத்தாத. ஏ ஜோதி பாத்துக்கத, வந்துடுறேன். ஐயோ நல்லா மாட்ட போறோம். அந்த காளீஸ்வரி அக்கா வேற வீட்டு வாசல்ல நின்னு கத்திட்டு இருக்கே. எப்படியாவது மதனிட்டதாவது ஏதாவது சொல்லி பணம் கேட்டு பாப்போம். எங்க மதனியவே ஆளை காணோம். என்ன இவ இங்க வரா? ஒளிஞ்சுக்குவோம்.
அம்மா அம்மா.
யாரு?
அம்மா, நான் தான் தமிழ்செல்வி வந்து குடிக்க சுடு தண்ணி கேட்டீங்களா, அதான் கொண்டு வந்திருக்கேன்.
சரி தமிழ்ச்செல்வி, நான் குளிச்சிட்டு இருக்கேன். அந்த மேஜை மேல வச்சுட்டு போ. நான் குளிச்சிட்டு வந்து குடிச்சுக்கிறேன், சரியா?
சரிங்கம்மா, சூடா தான் இருக்கு, வந்து குடிங்க, நான் வச்சுட்டு போறேன்.
இது என்ன மதனி நகை மாதிரி இருக்கு. மதனி களைச்சி வச்சுட்டு குளிக்க போயிருக்காங்களோ? அந்த பாம்பாட்டிக்கு வேற பணம் கொடுத்தே ஆகணும், வேற வழியே இல்லை. மதனிட்ட கேட்டா கூட கிடைக்குமோ கிடைக்காதோ, எது எதுன்னு கேள்வி கேட்கும். பேசாம இந்த நகையை எடுத்து அந்த பாம்பாட்டிட்ட கொடுத்துருவோம். வேற வழியே ஒன்றும் கிடையாது. இதான் நல்ல யோசனை. பேசாம இதை எடுத்து கொடுத்துடுவோம். அப்பதான் அந்த பிரச்சனையிலேருந்து தப்பிப்போம். நகை எங்கன்னு அண்ணி கேட்டா என்ன செய்யறது? நம்ம மதனி ரூம்குள்ள வந்தது யாருக்கும் தெரியாது, யாரும் பார்க்கல. ஆனா தமிழ்ச்செல்வி வந்துட்டு போனது மதனிக்கும் தெரியும். இந்த நகை எங்கன்னு கேட்டா தமிழ்ச்செல்வி மேல பழிய போட்டுற வேண்டிதான். வேற வழி இல்ல, நைஸா இங்க இருந்து எஸ்கேப் ஆயிட வேண்டிதான். ஐயோ ஸ்னேகா, ஸ்னேகா, இப்படி ஆயிடுச்சே ஸ்னேகா.
எம்மா, ஏமா இப்ப கத்துற? அதான் அம்மா உள்ள பணம் எடுக்க போயிருக்கல, வந்துரும். கத்தாதே, எங்களை மாட்டி விட்டுறாத.
ஆயுமாவும் சேர்ந்து எங்க ஸ்னேகா பாம்பு கொண்டுட்டு பேச்சா பேசுறீங்க, உங்களுக்கு இருக்குடி. ஐயோ என்னம்மா பணத்தை கொண்டு வர சொன்னா நகையை கொண்டு வந்திருக்க? எம்மா காளீஸ்வரி, இப்ப கையில பணமா இல்ல, இந்த நகையா வச்சுக்கோ. இது எப்படி 2.25 பவுன் இருக்கும். இது நீ கேட்ட பணத்தை விட அதிகமா இருக்கும். தயவுசெய்து இதை எடுத்துட்டு இடத்த காலி பண்ணுமா. எப்படியோ என் ஸ்னேகா பாம்பை கொண்டுட்டு இப்படி பண்றீங்க. இந்த நகையும் தங்க நகை தானே, போலி நகையா இருந்துச்சு அப்புறம் பாம்பை விட்டே கொண்டு போடுவேன் பாத்துக்கோங்க. எம்மா இது ஒரிஜினல் தங்க நகைதாம்மா, எடுத்துட்டு போமா போமா. ஸ்னேகா ஸ்னேகா, உன் உயிரை கொடுத்து எங்களுக்கு காசு மாலை வாங்கி கொடுத்துருக்கியே.
எம்மோ, ஏதுமா நகை? யார் நகை இது?
ஜோதி, உங்க அத்தை நகை தாண்டி. உங்க அத்தை குளிச்சிட்டு இருந்தா, நான் தான் தெரியாம எடுத்துட்டு வந்துட்டேன்.
எம்மோ, இப்ப அத்தை வந்து குளிச்சிட்டு வந்து பார்த்தா என்னம்மா செய்யறது?
விட்ரி, அதுக்கு ஒரு திட்டம் போட்டிருக்கேன். இருக்கவே இருக்க அந்த செல்வி, அவ ஏழை வீட்டு புள்ள தானே, அவ மேல பழிய போட்டுருவோம் நகைக்கு ஆசைப்பட்டான்னு. என்ன சொல்ற?
ஓ, தமிழ் செல்வியை மாட்டி விடலான்னு சொல்றியா? சரி சரி, அவ எப்படியாவது மாட்டிக்கணும். அப்பதான் அவளையும் இந்த வீட்டை விட்டு துரத்துறதுக்கு ஒரு வாய்ப்பா இருக்கும். சரி வா, உள்ள போலாம்.
அடியே நெட்ட கொக்கி, மருமவளே மருமவளே. அத்தை கூப்பிட்டீங்களா அத்தை? சொல்லுங்க அத்தை.
வயிறு ரொம்ப பசிக்குது, என்ன சாப்பிட இருக்குடி?
தோசை ஊத்தி தரேன், சாப்பிடுறீங்களா?
ஊத்து ஊத்து போ. அடியே நில்லுடி.
சொல்லுங்க அத்தை.
தோசைக்கு என்னடி தொட்டுக்க?
தேங்காய் சட்னி அத்தை.
அடியே எப்ப பார்த்தாலும் தேங்காய் சட்னி தேங்காய் சட்னி. தேங்காய் அள்ளி போட்டு பொட்டுக்கடலை போட்டு அரைச்சா தேங்காய் சட்னி சட்னி. வேற ஏதாவது வித்தியாசமா செய்டி. எப்ப பார்த்தாலும் இதே செய்யற சோம்பேறி.
சொல்லுங்க அத்தை, உங்களுக்கு என்ன சட்னி வேணுமோ சொல்லுங்க.
ஏதாவது வித்தியாசமா செய்டி. மெட்ராஸ்ல தான் இருக்குன்னு கேள்விப்பட்டேன்ல, அங்கெல்லாம் வித்தியாச வித்தியாசமா அரைப்பாங்கல்ல, அது மாதிரி அரைச்சு கொண்டா போ.
சரிங்க அத்தை, 2 மினிட்ஸ் கொண்டு வரேன்.
அடியே நெட்ட கொக்கி, 2 மினிட்ஸ் 2 மினிட்ஸ் சொல்லிக்கிட்டே அலையாத, நல்லா வேக விட்டு தோசையை கொண்டா. இவ எப்ப பார்த்தாலும் என்னமோ நூடுல்ஸ் கிண்டுற மாதிரி 2 மினிட்ஸ் 2 மினிட்ஸ்ங்கிறா. ஒழுங்கா வேலை செய்வாளா செய்ய மாட்டாளோ, இல்ல கடமைக்கு செஞ்சு எடுத்துட்டு வராலும் தெரியல. ஏ நல்லா சுட்டு எடுத்துட்டு வாடி. எனக்கு வச்சது எங்க போச்சுன்னு தெரியலையே. எங்கேயாவது போய் நல்லா சாப்பிட்டு வந்துரும். இது மட்டும் தனியா போய் சாப்பிட்டு வந்துருது. பொண்டாட்டிக்கு ஏதாவது வாங்கிட்டு வரும்னு ஒரு அக்கறை இல்ல. இந்த போய் நான் கல்யாணம் பண்ண பாரு, என்ன செருப்பால அடிக்கணும். ஆம்பளைங்கிறதுக்காக நல்லா ஊரை சுத்திட்டு நல்லா சாப்பிட்டு வந்துருவாங்க. நம்ம பொம்பளையா போறது இந்த வீட்டுக்குள்ளேயே கிடக்கணும். நம்ம செய்யறதே சாப்பிட்டுக்கிட்டு என்னத்தை செய்யறது? அடியே சீக்கிரம் வாடி, தோசை சுடுறதுக்கு இம்புட்டு நேரம், இதுல வேற 2 மினிட்ஸ்னா.
அத்தை இந்தாங்க அத்தை, சாப்பிடுங்க.
கொண்டா கொண்டா, நல்ல பசி. இது என்னடி சட்னி?
புதுசா ட்ரை பண்ணிருக்கேன் அத்தை, சாப்பிட்டு பாருங்க.
என்னடி கொஞ்சம் கசப்பா கொஞ்சம் புளிப்பா கொஞ்சம் இனிப்பா இருக்குது.
அறுசுவையும் கலந்தது அத்தை. சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
என்னமோ சொல்ற, உன்னை நம்பி சாப்பிடுறேன். பரவாயில்லடி, கொஞ்சம் சுமாரா இருந்தாலும் நல்லா தான் இருக்கு. ஓ அடி நெட்ட கொக்கி நல்லா தாண்டி இருக்கு. ஆமா, இது என்ன சட்னிடி?
அரளி விதை சட்னி.
அடியே என்னடி சொல்ற, அரளி விதை சட்னியா?
ஆமா தை, நீங்க தான் புதுசா ட்ரை பண்ணு புதுசா ட்ரை பண்ணீங்க. அரளி விதை கொட்டை கடந்துச்சு, அதான் அரைச்சு ஊத்தி கொஞ்சம் புளி ஊத்தி கொஞ்சம் சக்கரை போட்டு செஞ்சு பார்த்தேன். நல்லா தானே இருக்கு ரெசிபி.
என்னது அரளி விதை அரைச்சு ஊத்துனியா?
ஆமா தை, நீங்க தான் ஃபர்ஸ்ட் என்னோட டிஷ்ஷை டேஸ்ட் பண்றீங்க. டேஸ்ட் பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நான் என் யூடியூப் சேனல் அப்லோட் பண்றேன்.
அடி பாதகத்தி, அரளி வர விஷண்டி.
அத்தை, அதெல்லாம் உங்களுக்கு ஒண்ணும் ஆகாது. அதுல சுகர்லாம் ஆட் பண்ணிருக்கேன், எல்லாம் சரியாயிடும்.
அடியே நெட்ட கொக்கி, உன்கிட்ட போய் வித்தியாசமா சட்னி கேட்டேன் பாரு, அதுக்குன்னு அரளி விதை சட்னி அடி அரைப்பாங்க.
அத்தை, என்னோட டிஷ் எப்படி இருக்கு?
அடி பாதகத்தி, அரளி விதை அரைச்சு குடிச்சிட்டு எப்படி இருக்குன்னு கேட்டா என்ன தனி நான் சொல்லுவேன்? ஐயோ தலையெல்லாம் சுத்துற மாதிரி இருக்கே.
அத்தை, மனுஷங்களுக்கு தான் அரளி விதை அரைச்சு கொடுத்தா செத்துருவாங்க. நீங்களாம் வந்து சாவ மாட்டீங்க.
அடியே நெட்ட கொக்கி, அப்ப நான் மனுஷி இல்லைன்னு சொல்றியா? உன்னை வந்து வச்சுக்கிறேன்டி, இருடி, உடனே பச்சை இலை மருந்து குடிச்சு ஆகணுமே. அடியே ஐயோ, அருணா வீட்டுல தான் அதெல்லாம் இருக்கும். அருணா எங்கடி இருக்க?
போ போ, நல்லா வாந்தி எடுத்து சாவு. வித்தியாசமான சட்னி கேட்கற, வித்தியாசமான சட்னி, அது விஷம்னு எனக்கு தெரியும். இன்னைக்கு உனக்கு பால் தான், போ.
நல்ல வேளை தமிழ்ச்செல்வி தண்ணி வச்சுட்டு போயிருக்கா, தொண்டெல்லாம் கர கரங்குது. என்னது, இங்கதானே நம்ம காசு மாலை வச்சுட்டு போனோம்? ஐயோ எங்கேயுமே காணுமே, இந்த மேஜை மேல தானே வச்சுட்டு போனோம். ஐயோ கட்டில கடையில கூட காணுமே, எங்க போச்சு? எங்க போயிருக்கோம் அதுக்குள்ள? இப்பதானே கழட்டி வச்சுட்டு போனோம். ஐயோ அது நம்ம மாமியாரோட நகையே. ஐயோ அது நம்ம பரம்பரை நகை வேற. அம்புட்டு தான் தொலைஞ்சா அது வீட்டுக்கே நல்லது இல்லையே. என்ன செய்யறது? எங்கேயுமே காணுமே, என்ன பண்றது? அவர் எதுவும் ரூம்குள்ள வந்திருப்பாரா? வந்திருந்தா என்கிட்ட சொல்லியிருப்பாரே, அவர் நகையெல்லாம் தொடவே மாட்டாரே. ஐயோ என்ன பண்ண போறேன்னு தெரியலையே. பரமேஸ்வரா, இங்கதானே வச்சேன். ஐயோ சரி, வேற வழியே இல்ல, வெளியே போய் எல்லாத்தையும் கேட்டு பார்த்தே ஆகணும். எப்படியாவது நகை கிடைச்சே ஆகணுமே. என்னங்க என்னங்க, இவர் வேற எங்க இருக்காருன்னு தெரியல. என்னங்க வெளியே தான் இருப்பாரு, போய் பாப்போம். என்னண்ணே சாப்பிட்டீங்களா இல்லையா?
இன்னும் இல்ல லட்சுமி, கொஞ்ச நேரம் ஆகட்டும் தான் இருக்கேன். சாப்பிட்டு மில்லுக்கு போகணும். ஏமா ஜோதி, நீயும் வீட்லயே தானே இருக்க? நம்ம மில்லு சைடுலாம் வாமா, உனக்கு இல்லாத உரிமையா? நாளையில இருந்து வந்து உட்காந்து கல்லால உட்காரு, சரியா?
ஆ சரிங்க மாமா.
ஏண்டி ஜோதி, அன்னைக்கே மாமா சொல்லிட்டார்ல உனக்கு தான் உரிமை இருக்குன்னு, போக வேண்டியதானே? நம்ம மில்லு எல்லாத்தையும் சுத்தி பார்த்துட்டு வா, எல்லாம் நல்லா நல்லா நடக்குதான்னு பாரு. மாமாக்கு உதவியா இருடி. உன்னை விட்டா மாமாக்கு யார் இருக்கா சொல்லு.
சரிம்மா, நாளையில இருந்து போறேம்மா.
என்னங்க என்னங்க, என்னண்ணே மதனி கத்திக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு?
ஆமா.
ஏ ஜோதி, உண்மை தெரிஞ்சிருச்சு போலடி.
சமாளிப்போம் இரு.
ஏங்க
என்ன பார்வதி, எதுக்கு காலையில கத்திக்கிட்டு வர? என்னாச்சு, ஏன் அழுதுகிட்டு இருக்க மாதிரி இருக்கு?
ஏங்க நம்ம ரூம் சைடு எதுவும் வந்தீங்களா?
இல்லையே, நானே இப்ப போயிட்டு வெளியே போயிட்டு இப்பதான் வந்து உட்காரு, இன்னும் சாப்பிட கூட இல்லையே. ஏன் என்னாச்சு இப்ப, ஏன் பதறிட்டு இருக்க?
ஏங்க நான் நம்ம ரூம்ல மேஜை மேல காசு மாலையை கழட்டி வச்சுட்டு குளிக்கலான்னு போனேங்க. குளிச்சுட்டு வந்து பார்த்தா காசு மாலையை காணோம். மதனி என்ன சொல்றீங்க? காசு மாலையை காணுமா? ஆமா லட்சுமி, எங்க எதுவும் பாத்தீங்களா?
பொறுமையா இரு பார்வதி, நான் எதுவும் பாக்கலையே. அங்கதான் எங்கேயாவது போட்டுப்ப, நல்லா தேடி பாரு.
ஆமா மதனி, நல்லா தேடி பாருங்க. உங்க ரூம் தான் ரொம்ப பெருசு, எங்க கீழே கீழே போட்டிருக்க போறீங்க. ஐயோ இல்லங்க, இல்ல லட்சுமி, நான் ஃபுல்லா ரூம் முழுக்க தேடி பார்த்துட்டேன். நான் கண்ணாடி பக்கத்துல தான் கழட்டி வச்சுட்டு போனேன், வந்து பார்த்தா காணோம்.
என்னத்த இப்படி சொல்றீங்க? காசு மாலைக்கு என்ன கை கால முளைச்சு போயிருக்க போது, நல்லா தேடி பாருங்க அத்தை.
ஐயோ நான் சொல்றதே கேட்க மாட்டேங்க. நான் ஒரு அரை மணி நேரமா தேடிட்டு இருக்கேன். குளிச்சு முடிச்சுட்டு வந்த கையோட காணோம் எங்கேயுமே.
பார்வதி, நீ ஏதோ பதட்டத்துல தேடுற போல, விடு, பொறுமையா தேடு, கொஞ்ச நேரம் கழிச்சு.
அண்ணே மதனி சொல்றத பார்த்தா இருக்காது போலயே. அதான் மதனி உறுதியா சொல்றாங்களே. ஏன் மதனி, எங்க அம்மாவோட காசு மாலையா அது? ஆமா லட்சுமி. ஐயோ அது வம்ச வழியா வர காசு மாலையே, அது என்ன மதனி இப்படி பத்திரமா வச்சுக்காம விட்டீங்க? ஐயோ எனக்கே ஒரு மாதிரி இருக்கு லட்சுமி. அது பரம்பரை பரம்பரையா வர்றது, எங்க போட்டேன்னு தெரியலையே. நான் அங்கதான் கழட்டி வச்சுட்டு போனேன், எப்படி போயிருக்கும்? வேற நகை கூட வாங்கிக்கலாம், அந்த நகையை வாங்க கூட முடியாது.
பார்வதி, சித்த பொறுமையா இருக்கியா? நீ லபத லபதம் கத்தாத, இதெல்லாம் கிடைச்சிடும். எங்க போயிட போகுது? நம்ம வீட்டுக்குள்ள பூந்து யார் எடுக்க போறா?
என்னன்னே இப்படி சொல்றீங்க? அண்ணி எவ்வளவு பதட்டமா சொல்றாங்க. அது நம்ம வம்சத்தோட சொத்து, அதை காணுங்கிறப்ப பதட்டம் வராதா? நம்ம நல்லா தேடி பார்ப்போம். இருங்க மதனி. நல்லா தேடிட்டேன் மதனி. நம்ம வீட்டு ஆளுங்க எடுக்க மாட்டோம், வெளிய இருந்து யாராவது வந்து எடுத்திருந்தா? வெளிய இருந்து யார் வருவா? வேலை செய்ய வந்தவங்களா? ஐயோ இன்னைக்கு அமுதா மட்டும் தான் வந்திருக்கா. இரு கேட்டு பார்ப்போம். அமுதா, அமுதா.
சொல்லுங்கம்மா.
அமுதா, என் ரூம் சைடு எதுவும் வந்தியா? என் குளிக்க போறப்ப காசு மாலை கழட்டி வச்சுட்டு குளிக்க போனேன், காணோம்.
அம்மா என்ன சொல்றீங்க? நான்லாம் உங்க ரூம் பக்கமே வரலமா. நான் என்னைக்கு உங்க ரூமுக்கு வந்திருக்கேன் சொல்லுங்க. நான்லாம் வரலமா, எனக்கு தெரியாதுமா.
ஆமா மதனி, அமுதா கிச்சனு, அதை விட்ட கொல்லப்புறத்துல தான் இருப்பா, அவ வந்திருக்க மாட்டா. சரி நீ போ அமுதா.
ஆ சரிங்கம்மா.
பாத்தியா லட்சுமி, அமுதாவும் தெரியலன்ட்டா, பின்ன எங்க போயிருக்கோம்? மதனி பதறாதீங்க பதறாதீங்க, நல்லா யோசிச்சு பாருங்க. உங்க ரூம் பக்கம் வேற யாராவது வந்தாங்களா? நல்லா யோசிச்சு சொல்லுங்க. இல்லையே, தமிழ்ச்செல்வி தான் வந்தா. அது சுட தண்ணி வைக்கிறதுக்காக வந்தா, வச்சுட்டு போயிட்டாளே. அப்புறம் என்ன மதனி, உங்களுக்கு தெரிஞ்ச தமிழ்ச்செல்வி தான் வந்திருக்கா, அவ்வளவு கூப்பிட்டு கேட்டு பாருங்க, தெரிஞ்சிரும். என்ன லட்சுமி இப்படி பேசுற? என்ன இருந்தாலும் தமிழ்ச்செல்வி இந்த வீட்டு மருமக, அவளை கூப்பிட்டு எப்படி?
பார்வதி, சந்தேகம் வந்தா எல்லாரும் கூப்பிட்டு விசாரிச்சுதான் ஆகணும், கூப்பிடு.
தமிழ்செல்வி, தமிழ்செல்வி.
அம்மா சொல்லுங்கம்மா, கூப்பிட்டீங்களா?
தமிழ்செல்வி, அது வந்து மதனி இருங்க, நானே சொல்றேன். தமிழ்செல்வி, மதனி குளிக்க போகும்போது அவங்க காசு மாலைய, தங்க காசு மாலைய மேஜ மேல கழட்டி வச்சுட்டு குளிக்க போனாங்களாம். வந்து பார்த்தா காணுமா. ஆனா ரூம்குள்ள நீ மட்டும் தான் வந்தியாமே தண்ணி குடுக்க, அதான் பாத்தியான்னு கேக்குறாங்க.
அம்மா, என்ன சொல்றாங்க? நிஜமாவா?
ஆமா தமிழ் செல்வி, காசு மாலையே காணோம்.
அம்மா, நான் எதுவும் பார்க்கலம்மா. நான் தண்ணி கொடுக்க தான் வந்தேன், வச்சுட்டு போயிட்டேம்மா.
தமிழ்செல்வி, நீ நினைக்கிற மாதிரி வெறும் தங்க காசு மாலை கூட கிடையாது. அது வாரிசு காசு மாலை, சரியா? வாரிசு வாரிசா மருமகளுக்கு கொடுத்துட்டு வருவாங்க. எங்க அம்மா உன் மாமியார் கொடுத்தாங்க, உன் மாமியார் உனக்கு தான் கொடுக்க போறாங்க. நீ ஆசை கீசைப்பட்டிருந்தனா கொடுத்துரு, அது எப்படி உனக்கு தான் வந்து சேரும்.
லக்ஷ்மி, நான் அவ எடுத்தானே சொல்லல, ஏன் இப்படி பேசுற?
இல்ல மதனி, தமிழ் செல்வி என்ன இருந்தாலும் ஏழை வீட்டு பொண்ணு, அவளுக்கு நகை மேலாம் ஆசை இருக்க தானே செய்யும். முன்ன பின்ன பாத்திருக்க கூட மாட்டா. அதான் ஏதோ ஆசைப்பட்டு எடுத்திருந்தானா கொடுத்துருன்னு சொன்னேன், வேற ஒண்ணும் இல்ல. அது எப்படி அவளுக்கு தானே சேர போகுது.
அம்மா, நான் ஏழை வீட்டு பொண்ணு தான், ஆனா நான் நகைக்கெல்லாம் ஆசைப்பட மாட்டேன். நான் கண்ணாலக்குள்ள பார்க்கல, நான் தண்ணி வச்சுட்டு போயிட்டேம்மா, எனக்கு தெரியாதும்மா. அம்மா, நான் சொல்றதை கேளுங்கம்மா, நான் நிஜமா பார்க்கலம்மா.
ஐயோ தமிழ் செல்வி, நான் உன்னை எதுவும் சொல்லலமா, காணோம், அதான் விசாரிச்சிட்டு இருக்கேன்.
தமிழ் செல்வி தவிர யாரும் ரூமுக்கு வரேன்னு சொல்றீங்க அத்தை, அப்புறம் எங்க போயிருக்கோம் சொல்லுங்க.
ஆமா பார்வதி, எனக்கு ஒண்ணும் சரியா படல சொல்லிட்டேன். இப்பதான் இந்த வீட்டுல புதுசு புதுசா இதெல்லாம் நடக்குது. இதுக்கு முன்னாடி அங்கங்க தங்கம் எல்லாம் கிடக்கும் தான். யார் எடுத்திருக்கா சொல்லு? இப்ப மட்டும் எங்க ரூம்குள்ள வச்சிருந்தது எப்படி காணா போயிருக்கும்? என்னமோ நான் சொல்றதை நீ கேட்கல, கண்டவங்கள வீட்டுக்குள்ள விடுற, அப்படிதான் நடக்கும்.
ஏங்க ஏங்க இப்படிலாம் பேசுறீங்க? நான் கண்டுபிடிச்சுக்கிறேன், விடுங்க.
சொன்னானே எங்க கேட்க போற? பணம் இல்லாதவனுக்கு எதை பார்த்தாலும் ஆசையா தான் இருக்கும்.
தமிழ் செல்வி, இப்பயும் ஒண்ணு கெட்டு போல. அத்தை உனக்கு தான் எப்படி கொடுக்க போறாங்க, எடுத்திருந்தா கொடுத்துரு. ஐயோ அம்மா, சத்தியமா நான் எடுக்கல. எங்க ஆத்தா சத்தியமா நான் எடுக்கல, நான் பார்க்க கூட இல்லம்மா, நம்புங்கம்மா.
தமிழ்செல்வி, உன்னை யாரும் தப்பா நினைக்க மாட்டோம் சரியா? என்ன இருந்தாலும் எல்லாருக்கும் ஆசை இருக்கிறதானே, அதுக்கு தான் கேக்குறோம். நீ எடுத்திருந்தா கூட போய் வச்சிரு சரியா?
லக்ஷ்மி, ஏன் லக்ஷ்மி இப்படி பேசுற?
மதனி, நான் ஒன்னும் சும்மா பேசல, அவள்கிட்ட பொறுமையா தான் எடுத்து சொல்றேன். எடுத்திருந்தா வச்சிருவாள, அதுக்கு தான் சொல்றேன்.
ஐயோ, நீயும் உங்க அண்ணனை புரிஞ்சுக்காமலே பேசுறீங்க, விடுங்க.
ஏய் ஜோதி, எப்படியோடி அந்த பாம்பாட்டிட்ட நெக்லஸ் எடுத்து கொடுத்துட்டு இந்த பிரச்சனையை முடிச்சிட்டோம். தமிழ் செல்வி மேலதான் பாதி பழி விழுந்துருச்சு. இதை பில்டப் பண்ணிட்டோம்னா போதும்.
சரி சரி, நம்ம மேல சந்தேகம் வராத மாதிரி பாத்துக்கோ. சரி வா போ.
அடியே அருணா, அருணா, செத்த வெளியே வாடி.
என்ன பொண்ணுண்டக்கா சொல்லு.
அருணா, அருணா, என்ன காப்பாத்துடி, காப்பாத்துடி.
என்ன முதல்ல விஷயத்த சொல்லுக்கா.
அரளி விதைய சாப்பிட்டேன்டி, மாத்து மருந்து இருந்தா குடுறி.
அட என்ன பொண்ணுண்டக்கா இப்படி சொல்ற? உனக்கு கிறுக்கு கிறுக்கு பிடிச்சிருக்கா? அரளி விதை எப்படி குடிச்ச? வீட்ல ஏதாவது பிரச்சனையாக்கா?
அடியே அருணா, நானே எனக்கு எதுக்குடி விஷத்தை கொடுத்துக்கிறேன்? என் மருமக தாண்டி இதுக்கெல்லாம் காரணம். தோசை ஊத்தி வித்தியாசமா ஏதாவது சட்னி அரைன்னு சொன்னேன், அதுக்கு அரளி விதைய போட்டு சட்னி அரைச்சி வச்சிருக்காடி.
அடியாத்தி, இது என்ன கூத்து? அரளி விதை சட்னி?
அடி அருணா, இப்ப கதை கேட்கவா நேரமா? சீக்கிரம் மாத்து மருந்து எடுத்துட்டு வாடி. நீ தான் மாத்து மருந்து நல்லா அரைச்சி தருவேல, எடுத்துட்டு வாடி. உயிருக்கு போராடிட்டு இருக்கேன்டி.
சரி சரி, இங்க செத்த உட்காரு, நான் போய் எடுத்துட்டு வரேன் இலைய.
அடியே நெட்ட கொக்கு, என்னையா விஷ வச்சு கொல்ல பாக்குற? உனக்கு இருக்குடி. இந்த வரேன் வரேன். அருணா சீக்கிரம் வாடி.
இருக்கா, வர வேண்டாமா? இரு, பறிச்சுட்டு வந்திருக்கேன் மாத்தி மருந்து அரைச்சு தரேன் இரு.
சரிடி அருணா, சீக்கிரம் அர அர.
ஏங்கா உனக்கு எதுக்கு இந்த வேலை, தேவையில்லாத வேலை? அவ என்ன அரைச்சு தரவளோ சாப்பிட வேண்டானே. வித்தியாசமா சட்னி கேட்ட, அதான் உனக்கு ஒரேடியா சட்னி அரைச்சு தந்துட்டா. இதெல்லாம் தேவையா?
அடியே அருணா, நான் மட்டும் என்ன தட்டி கண்டேன்? நல்ல விதமா ஏதாவது அரைச்சு கொடுப்பான்னு பார்த்தா இப்படி பண்ணிட்டா படுபாவி. ஐயோ தலையெல்லாம் சுத்துதுடி, சீக்கிரம் அரடி, முடிஞ்சிருச்சா இல்லையா?
இதோ முடிஞ்சு முடிஞ்சு. இந்தாக்கா, இது அப்படியே வாயில போட்டு முழுங்கு, சரியா போயிடும்.
ஆம். ஏ, என்னடி அவ சட்னியை விடுது ரொம்ப கசக்குது.
அப்ப மருந்துனா இனிக்கவா செய்யும்? செத்த வாயை மூடிட்டு இருக்கா சரியா? தேவையில்லாம உன் மருமகள்கிட்ட வாயை கொடுத்துறாத. இன்னைக்கு அரளி விதை அரைச்சி தான் கொடுத்தா நாளைக்கு தலகாணி வச்சு கொண்டு போறா. கொஞ்சம் பாத்திரு சரியா? வீட்டுல போய் செத்த தூங்கி எந்திரி, எல்லாம் சரியாயிடும்.
அடியே நெட்டக்கோக்கு, இனிமே உன் கையால சட்னி சாப்பிட மாட்டேன்டி. ம்ஹும், சட்னி மட்டும் இல்ல, தோசை கூட சாப்பிட மாட்டேன். ஐயோ இனிமே அவகிட்ட ஜாக்கிரதையா தான் இருக்கணும். மக்களே, மருமகள்கிட்டலாம் கொஞ்சம் உஷாரா இருங்க சரியா? ஒரு சமயம் போல இருக்க மாட்டாளுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எபிசோட முழுசா பாத்தீங்களா ஸ்கிப் பண்ணாம? அப்ப இன்னைக்கான கேள்விக்கு போயிடலாமா? இன்னைக்கான கேள்வி என்னன்னா, பார்வதி காசு மாலை யாரோட நகை என்று சொன்னாள்? மறுபடி சொல்றேன், கேள்வி நல்லா கவனிங்க. பார்வதி காசு மாலையை யாரோட நகை என்று சொன்னாள்? எபிசோட ஃபுல்லா பார்த்துட்டீங்கன்னா இதுக்கு பதில் தெரிஞ்சிருக்கும். சீக்கிரம் கமெண்ட்ஸ்ல போடுங்க. நீங்க நாளைக்கு நம்ம கிராமத்துக்கு சீஃப் கெஸ்டா வரலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. கமெண்ட்ஸ்ல ஒரு ரெட் ஹார்ட்டினை போட்டு விடுங்க. இந்த வீடியோ பத்தி கருத்துக்களையும் நீங்க சொல்லலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ்க்கு நம்ம சேனலை ஃபார்வர்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நாளைக்கு வேற எபிசோட்ல பார்க்கலாம். Bye, love you all.